மக்களே வணக்கம். எல்லாம் எப்படி இருக்குது? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எங்கள் வீட்டு தோட்டத்தில் வளர்ந்துருக்க மருந்து செடி கொடி வகைகள் தான். வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. இது கத்தாழை. இது செடியாகவும் சொல்லலாம், கொடியாகவும் சொல்லலாம். ஏன்னா படர்ந்து வரும். இது ஜூஸ் போட்டு குடிக்கலாம், ஃபேஸ்க்கு தடவலாம், ஸ்கின்னுக்கெல்லாம் நல்லது. இது கத்தாழை, எல்லார் வீட்லையும் இருக்க வேண்டிய செடி இது. இது பிரண்டை. இது மூட்டுவாதம் முடக்குவாதத்துக்கு நல்லது. இதுவும் எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய கொடி தான் பிரண்டை கொடி. மூட்டுவாதத்துக்கு சத்து இது, நரம்புக்கு சத்து இது பிரண்டை கொடி. எத்தனை பேர் வீட்டில் இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பிரண்டையும் இருக்கணும் எல்லார் வீட்லேயும். இது சங்குப்பூ, சங்குப்பூ கொடி இது. இது வெள்ளை சங்குப்பூ தான் எங்கிட்ட இருக்குது. ப்ளூ இருந்தது, அது அழுகி போச்சு. வெள்ளை சங்குப்பூ இதுவும் எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டியது. இது வெத்தலை கொடி. இது அநேகமாக எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டியது வெத்தலை கொடி. வெத்தலை கொடி எதுக்குன்னு உங்களுக்கு தெரியும். சாமிக்கும் யூஸ் ஆகும், மருந்து வகையிலும் இது நல்லது. வெத்தலை கொடி அவ்வளோ நல்லது. வெத்தலை ஹார்ட்டுக்கும் வயிற்றுக்கும் அவ்வளோ நல்லது. இந்த வெத்தலை மென்று சாப்பிட்டா, மிளகு வச்சு மென்று சாப்பிட்டாலோ வெத்தலை பாக்கு போட்டாலோ அவ்வளோ நல்லது. ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது இந்த வெத்தலை கொடி செடி. சட்டியில் வச்சுருக்கேன் பாருங்கள் வெத்தலை கொடி. இதுவும் எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய கொடி தான். இது கோவக்காய் கொடி. இதுவும் எல்லார் வீட்டில் இருக்க வேண்டிய கொடி தான். இது நல்லாயிருக்கும். கசப்பாக இருந்தாலும் சமையல் செஞ்சு சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லது. இதுவும் ஹெல்த்துக்கு ரொம்ப பெனிஃபிட் உள்ளது. பழமும் நல்லது, கோவக்காயும் நல்லது. பழத்தை வந்து சும்மாவே சாப்பிட்லாம். இது கோவக்கொடி, எல்லார் வீட்டிலையும் இருக்க வேண்டிய கொடி. இது பாகற்காய் கொடி. இது எல்லார் வீட்டிலையும் இருக்க வேண்டிய கொடி தான். இது கசப்புத்தன்மை உள்ளது தான் இதுவும். இது வந்து பாவக்காய் வந்து கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை சேர்த்து சாப்பிட்டு குழம்பு வச்சாலோ பொரியல் பண்ணாலும் சேர்த்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். கசப்புத்தன்மை இருக்காது. பாகற்காய் கொடி அவ்வளோ நல்லது. பாவக்காய் இதுவும் கசப்புத்தன்மை உள்ளது தான். இதுவும் எல்லா வீட்லையும் இருக்க
வீட்லையும் இருக்க வேண்டிய கொடி தான் பாகற்காய் கொடி.
இது சொடக்கு தக்காளி. இதுவும் ஒரு கீரை தான், நல்லது. இது கொடி மாதிரி தான் போகும், படர்ந்து போகும் சொடக்கு தக்காளி. இதுவும் ஹெல்த்துக்கு நல்லது தான். இதுவும் எல்லா வீட்லையும் இருக்க வேண்டியது தான். இது தோட்டத்தில் எல்லா வீட்லையும் நடாமலே தன்னால் வரும். இந்த தக்காளி வெடித்து பழுத்து தன்னாலே எல்லா வீட்டு தோட்டத்துலேயும் நடும். நம்ம பிடுங்கி நட வேணாம். சொடக்க தக்காளி இதை வச்சு சின்ன வயசில் விளையாண்டுருப்போம், நிறையா பேர் தெரியும். இது கண்டங்கத்திரி. இதுவும் மருத்துவ குணம் உள்ளது தான் கண்டங்கத்திரி. இதுவும் படர்ந்து போகும், கொடி வகையிலையும் சேரும். இதில் இலையில நிறைய முள் இருக்கும் பாருங்கள். பூ இந்த கலரில் இருக்கும், வயலட் கலரில். இது கண்டங்கத்திரி. இதுவும் உடம்புக்கு நல்லது. இது முடக்கத்தாங்கீரை. இது உடம்புக்கு நல்லது.
மக்களே, இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்துக்கு நன்றி. இந்த கொடி வகையெல்லாம் உங்கள் வீட்டில் வைங்க, வச்சுட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இவ்வளோ வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சுனாமியில் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye friend.